வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு வெனில்லா ஐஸ் கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு அறுநூறுலேருந்து எழுநூறு எம்எல் ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். இரநூத்தம்பது மில்லி ஹெவி க்ரீம் இல்லைன்னா டபுள் க்ரீம், இரநூத்தம்பது மில்லி பால், டூ பர்சன்ட் பால்னாலும் சரி ஃபோர் பர்சன்ட் பால்னாலும் சரி, மூணு முட்டையோட மஞ்சள் கரு மட்டும், ஒரு வனிலா பாட் இல்லைன்னா வெனிலா பீன், நூற்றி இருபத்தஞ்சு கிராம் சர்க்கரை அதாவது சீனி. முதல்ல ஒரு பேனில் இரநூத்தம்பது மில்லி பாலை சேர்த்து சூடாக்கிக்கோங்க. அது வந்து ஒரு கொதி வரணும், அது வரைக்கும் சூடாக்குனா போதும். கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற விட்டுருங்க. அது ஆறும்போது நம்ம இந்த வெனிலா பீனை தயார் பண்ணிக்கலாம். இந்த வெனிலா பீன் இல்லைன்னா வெனிலா பாடை இந்த மாதிரி நடுவில் ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அந்த மணல் மணலாக விதை மாதிரி இருக்கும். அதுதான் ஆக்சுவலாக அந்த வனிலா ஃப்ளேவர் தர்றதுக்குள்ளேய ஐட்டம். அதை வந்து இந்த மாதிரி கத்தியை வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி நீவி எடுத்துக்கோங்க. நடுவில் வெட்டிட்டு ரெண்டாக அந்த மாதிரி விரிச்சிட்டு இந்த மாதிரி சுத்தமாக ஸ்கூப் பண்ணி வெளியில் எடுத்துருங்க. இதுதான் நமக்கு அந்த வனிலா ஃப்ளேவர் தரக்கூடிய அந்த வாசனை கொடுக்கக்கூடிய ஒரு ஐட்டம். எவ்வளோ தூரம் எடுக்க முடியுமோ எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து நம்ம காய்ச்சின பாலில் சேர்த்துக்க போகிறோம். அந்த பால் காய்க்கும் போதே போட்டால் இன்னும் நல்ல மணமாக இருக்கும். இல்லைன்னா கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம வச்சிருந்த நூற்றி இருபத்தஞ்சு கிராம் சர்க்கரை அதாவது சீனி கூட மூணு முட்டையோட மஞ்சள் கருவை சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறோம். நல்லா அந்த முட்டையோட ஈரம் படப்பட அந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வரும். இது கூட நம்ம இனி காய்ச்சின பாலை சேர்த்துக்க போகிறோம். பால் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த வனிலா பீனை சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பால் காய்க்கும் போதே கூட அதை சேர்க்கலாம், அப்போ கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ இந்த ஆறின பால் கூட நம்ம அடித்து வச்சிருக்கிற முட்டை சர்க்கரை கலவையை சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இதை வந்து நான் மறுபடியும் ஸ்டவ்ல வச்சு சூடாக்க போகிறேன். இதை வந்து ஸ்டவ்ல வச்சதுக்கப்புறம் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா முட்டை வந்து பச்சை முட்டை இருக்கிறதுனால நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அடியில் அப்படியே ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிடும். அதனால கலந்து விட்டுட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர்ற வரைக்கும் கலந்துக்கோங்க. இப்படி ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிருங்க. இறக்கிட்டு சூடாக இருக்கும் போதே உடனே நம்ம வச்சிருந்த இரநூத்தம்பது மில்லி ஹெவி க்ரீம் இல்லைன்னா டபுள் க்ரீம் ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து வேணும்னா வெனிலா எசன்ஸ் சேர்க்கலாம், இன்னும் கொஞ்சம் வாசனையாக வேணும், உங்கள் வெனிலா பீன் வந்து நல்லா வாசனை கொடுக்கல, கொஞ்சம் குவாலிட்டி கம்மியானதாக இருக்குது அந்த மாதிரிலாம் நினச்சிங்கன்னா வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா வெனிலா பாட்னா இந்த வாசனையே போதும். இதை ஒரு ஃப்ரீசர் ப்ரூஃப் கண்டெய்னரில் மாற்றிக்கோங்க. இந்த வெனிலா பீனை மட்டும் நான் எடுத்துக்க போகிறேன், இது வேண்டாம். இது வந்து ஒரு வாசனைக்காக இவ்வளோ நேரம் வச்சுருந்தேன், அதில் மிச்சம் இருக்கிறதெல்லாம் வரட்டும்னு கடைசியில் அதை எடுத்துடலாம். இதை இனி மூடி ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ வச்சுருங்க. உடனே பண்ணுறதா இருந்தால் ஃப்ரீசரில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வச்சு எடுங்க. இல்லை நைட் பண்ணிவிட்டு காலையில் எடுக்கிறதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். அது நல்லா கூலாகி லைட்டாக அப்படி கட்டியாக ஆகும். அதுக்கப்புறம் அதை ஐஸ்கிரீம் மேக்கரில் போட்டு நல்லா முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் சேர்ன் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஐஸ்கிரீம் மேக்கரில் இல்லாதவங்க எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அடிச்சுட்டு மறுபடியும் எடுத்து ஃப்ரீசர் ப்ரூஃப் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. இப்போ ஐஸ்கிரீம் மேக்கரில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் தயாராகிருச்சு. இப்போ இது இன்னும் சாஃப்டாக தான் இருக்கும். நல்லா டைட்டாக ஹார்டாக வேணும்னா மறுபடியும் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா வனிலா ஐஸ்கிரீம் தயார். இது வந்து ரொம்ப சிம்பிளாக வீட்டிலையே பண்ணிடலாம். இந்த வனிலா பீன் கிடைக்காதவங்க, அந்த வனிலா பாடு கிடைக்காதவங்க இந்த அந்த நம்ம வனிலா பீன் பிச்சு போடுறோம்ல, அதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் வனிலா ஃப்ளேவர் இல்லைன்னா வெனிலா எசன்ஸ் சேர்த்து கூட இதை வீட்டிலையே ரொம்ப எளிமையாக பண்ணலாம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு ஃப்ளேவர் இது. நன்றி.